சட்டநாதர் கோவில் பாருங்க.
நீர்க்கோழி என்ன அது மேயிறது?
எது
இது வந்து
கோழி கோழி நீர்க்கோழி
தெரியலங்க.
சாமி தெப்ப அடிப்பாங்க. இது இங்கே
கீழே குச்சி
இது கோயில் சுற்றி வரோம் பாருங்க.
அதான் பாருங்க, அப்படியே மெதுவாக பாருங்க.
இவ்வளோ
மேயுது பாருங்க கோழி.
ஆமாம்,
கோழி இருக்காங்க.
ராஜி கோழி மேய்ச்சி பாருங்க, நீர்க்கோழி.
இங்கேயா?
ஆ நீ பார்க்கல இப்போ ஏந்திப்போம்.
மீன் பாரு, மீன் பாரு.
ஆ ம் வா போகலாம் வா. இது நல்லா மீ பாரு, அதை பாரு, எந்த பேர் கோழி பாரு, தெரியுதா உனக்கு?
ஆ ஆ ஐ
உள்ளே போய் குதிச்சிருச்சு. இதெல்லாம் எங்கேயும் அரிது, எங்கேயாவது ஒரு இடத்துல தான் இருக்குது இதெல்லாம்.
ஹலோ ஹலோ, தெரியுதா? சாமியை பாருடி.
சட்டநாதர் கோவில் எல்லாரும் பாருங்கள். கோயிலுக்கு வராதவங்க இந்த வீடியோவை பாருங்கள். சாமியை கும்பிட்டுக்குங்க. கோபுரத்தை பாருங்கள். என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாத்தையும் சொல்லிக்கிங்க.
அது வந்து
பாருங்கள்.
அந்த ஆட்சி வந்து திருஞான சம்பந்தர்
திருஞான சம்பந்தர் குளத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க.
அந்த குருக்கள் அடிக்கிறார் பாருங்க, கோல் வச்சுக்கிறார். அவர் குழந்தையா இருக்கிறாரா, அடிக்கிற உடனே வந்து இங்கே படுத்துடுறாரு அழுதுகிட்டு.
தரிசனம் பார்க்க போகலாம். பாப்பா பாப்பா பரதநாட்டியம் ஆட வந்திருக்கு போல். இந்த பாப்பா பாருங்க. சட்டநாதர்.
அந்த பாப்பாவை பார்த்தீங்களா?
எங்கங்க வந்து வேண்டிக்கணும் போவாங்க.
எல்லோரும் வேண்டிக்குங்க. உங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாத்தையும் வேண்டிக்குங்க. வாங்க தரிசனம் பார்க்கலாம். கொடிமரம் பாருங்க. நந்தி நந்தி பார்த்தீங்களா? இப்போ நம்ம உள்ளார போகிறோம். கோயில் பார்த்தீங்களா? உள்ளார நம்ம போகலாம். பார்த்தீங்களா? தெரியுதா? எல்லாரும்
சாமி காட்டு, சாமியை காட்டு.
எல்லாம் வீடியோவில் பார்த்துக்கலாம்.
நம்ம மேலே ஏறணும்.
நம்ம இறங்கி சாமி பார்த்துட்டோம். தரிசனம் பார்த்துட்டிங்களா எல்லாரும்?
அப்படி நின்று எடுங்க, அப்போ தான் க்ளோஸ் போட்டு.
ஹலோ,
பாருங்க, கோபுர தரிசனத்தை பாருங்கள்.
பாரிட்டாங்க, வேண்டிக்க. உனக்கு உனக்கு நினைக்கிறது எல்லாம் நிறைவேறும், உன் பிரச்சனை எல்லாம் சரியாயிடும்.
எல்லாரும் வேண்டிக்குங்க. உங்கள் பிரச்சனை என்னவோ அதை சொல்லி வேண்டிக்குங்க.
தெரியுதா?
நல்லபடியாக அதை சால்வ் பண்ணும்.
இது பேர் வந்து என்ன சாமிங்க?
பார்த்துக்குங்க.
சடநாதார் நம்மளுக்கு என்ன வைப்பு சுயமா நம்மளுக்கு நேரம் சரி, எல்லாமே சரியாயிடும்.
சட்டநாதர் கோவில் பாருங்க. நாங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு இப்போ சட்டநாதர் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
தெரியுதா? பார்த்து வேண்டிட்டு கும்பிடுங்க.
பாருங்க எப்படி இருக்குன்னு.
இங்கே தான் சிவன் வந்து மனித ரூபத்தில் இருக்கிற இடம்.
ஆ.
அதை பாருங்க பாருங்க, உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் எப்படி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கிங்க. இல்லை எல்லாரும் பார்த்துக்குவாங்கல்ல, நம்மளுக்கு மட்டும் தரிசனம் இல்லை, எல்லாரும் இதில் பார்க்கணும். அதுக்கு தான். பாருங்கள் லிங்கம் எப்படி இருக்குன்னு கும்பிட்டுக்குங்க. இங்கே இதுலையா பாருங்க, நம்ம வந்து இது மேலே ஏறணும். இப்போ ஏறி சாமி பார்க்க போகிறோம். பாருங்க எங்கள் வீட்டுக்காரர் ஃபஸ்ட்டு போகிறாரு.
மாடு
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாரும் தரிசனம் பார்க்கணும்.
நடக்க முடியலையா?
முடியலங்க, நடக்கவே முடியல. அவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா?
டக்குன்னு தனிஞ்சாகுதுங்க. தனிச்சா? தனிஞ்சாகுது. இந்தா, இந்தா.
கோபுர தரிசனம் எல்லாரும் பாருங்கள். சட்டநாதர் வந்து யாரும் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. அங்கே வந்து யாருக்கும் அலோடு இல்லை. ஆனால் நான் தெரியாமல் எடுத்திருக்கேன். பாருங்கள், தரிசனம் வேணுன்றவங்க தரிசனம் பண்ணிக்கிங்க, நல்லபடியாக வேண்டிக்கிங்க. இதே எங்கள் வீட்டுக்காரக்கானா.
வாங்க, ஒரு சார் சார்னு கும்பிட்டுன்னு போய் நேரம் இருக்கு.
அப்படி
காலபைரவர், துர்க்கை.
வாங்க, ஏறி கும்பிட்டு போவோம். மாத்திரை ஏறிட்டோம். இங்கே ஏறுறது என்ன?
சாமி பேர் என்ன?
சாமி துர்க்கை தான்.
ரெண்டுமேவா?
இல்லை இல்லை, காலபைரவர் துர்க்கை. துர்க்கை அம்மாள். பார்த்து பார்த்து.
சாமி தெய்வமே துர்க்கையம்மா, பைரவரப்பா, தெய்வமே, எனக்கு எல்லாம் வாங்கி
இவர் தான் நீ வந்தேன்னு சொல்லுவார் ஈஸ்வரங்கிட்ட. ஆமாம், ராஜேஸ்வரி அம்மா வந்துட்டு போனாங்க.
எல்லாம் இதோட சரியாயிடுவாங்க.
நம்ம ஃபுல்லாக நம்ம வந்து இப்போ கோயில் பார்த்துட்டு வெளியே வரோம். எல்லாமே முடிச்சிட்டோம்.
இந்த கவர் நீங்கள் அந்த கவர்லாம் தேடினா கிடைக்காது.
தரிசனம் முடிச்சாச்சு.
இதை நீங்கள் பையில வச்சுக்கலாம், அப்படியே கவர் மட்டும்.
பாருங்க, என்னுடைய ராசிக்கு என்னுடைய நட்சத்திரத்துக்கு நம்ம வந்து முழுங்கில கும்பிடணும்.
மூலம் வரும், அதில் எந்த இது தெரியுது? உங்கள் மாமியார் இருக்காங்களா? இருக்காங்களா? மாமனார்
பாருங்கள், எல்லாரோடைய ராசிக்கும் என்னென்ன மரத்தை கும்பிடணும்னு போட்டிருக்கு பாருங்க.
அப்படின்னா மூல நட்சத்திரம் தான்.
அனுஷியம், அது அனுஷியம், அனுஷிய நட்சத்திரம், மகிழ மரம்.
ஆ ஆ அனுஷம் மகிழ மரம்.
பாருங்க,
அது வந்து ரேவதி நட்சத்திரம், இலுப்ப மரம்.
ரேவதி நட்சத்திரம், இலுப்ப மரம்.
தனுசுக்கு வந்து இன்னும்
தனுஷுக்கு வந்து அதான் ஒன்று பூராடம், மூலம் எல்லாமே எல்லாத்துக்கும் முட்டு அரச மரம் தான்.
எவ்வளோ ஒரு இதாக இருக்குது பாருங்க. நம்மளுக்கு என்னென்ன நட்சத்திரத்துக்கு நம்ம எந்தெந்த மரத்தை கும்பிடணுமோ அந்தந்த மரத்தை கும்பிடணும் பாருங்க.
அரச மரத்தை கும்பிட்டா மரத்துக்கு அரசன் அவர் தான்.
சரிங்க, வீடியோவை முடிச்சுக்கிறோம். நாங்களும் சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து கோயிலை விட்டு வெளியாக போகிறோம். சரிங்க, முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.